தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Rameswaram அருகே காதலிக்க மறுத்த பிளஸ் டூ மாணவியை கொடூரமாக கொலை செய்த கொடூரன் திடுக்கிடும் வாக்குமூலம் அளித்துள்ளார். ராமேஸ்வரம் அடுத்த சேரான்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த மீனவர் மாரியப்பன். இவரது மகள் ஷாலினி, வயது பதினேழு, அரசு பள்ளியில் பிளஸ் டூ படித்து வந்தார். மாணவி தினமும் வீட்டிலிருந்து மெயின் ரோடு வரை நடந்து சென்று பின்னர் பஸ்ஸில் பள்ளிக்கு செல்வது வழக்கம். நேற்று முன்தினம் காலையிலும் வழக்கம் போல வீட்டிலிருந்து பள்ளிக்கூடம் செல்வதற்காக மெயின் ரோடு பகுதிக்கு ஷாலினி நடந்து சென்றார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தோரு வயதான மீனவர் முனியராஜ் மாணவியை பின்தொடர்ந்து சென்றார். தன்னை காதலிக்கும்படி வற்புறுத்தினார். மாணவி அதை ஏற்கவில்லை. பின்னால் வராதே என்று அதட்டியுள்ளார். ஆத்திரமடைந்த முனியராஜ் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஷாலினியின் பின்பக்க கழுத்தில் குத்தினான். இதில் கத்தி முன்பக்க கழுத்து வழியாக வெளியே வந்தது. மாணவி நிலைகுலைந்து போனார். ஆனாலும் அரக்கன் விடவில்லை. தான் மறைத்து வைத்திருந்த இன்னொரு கத்தியை எடுத்து மாணவியை சரமாரியாக குத்தி கொலை செய்தான். இந்த சம்பவம் மொத்த தமிழகத்தையும் உலுக்கி போட்டது. கொடூர சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து முனியராஜை கைது செய்தனர். ஷாலினி நன்றாக படிக்கக்கூடிய மாணவி. அவர் தினமும் பள்ளிக்கு செல்லும் போது இப்படிதான் முனியராஜ் டார்ச்சர் செய்திருக்கிறார். மாணவியை ஒருதலையாக காதலித்தவன் அவரை கொடூரமான முறையில் கொலை செய்யும் அளவு துணிந்திருக்கிறான் என்பது தெரிய வந்தது. இதற்கிடையே கைதான முனியராஜ் போலீசில் திடுக்கிடும் வாக்குமூலம் அளித்துள்ளான். அவன் போலீசில் கூறியதாவது: கடந்த சில மாதங்களாகவே ஷாலினி பள்ளி செல்லும் போதும் பள்ளி முடிந்து வீட்டுக்கு வரும்போதும் நான் பின்தொடர்ந்து சென்றேன். என்னை காதலிக்கும்படி வற்புறுத்தினேன். வீட்டை விட்டு வெளியே வந்துவிடு, நாம் எங்காவது சென்று விடலாம் என்றெல்லாம் கூறினேன். ஷாலினி கண்டுகொள்ளவில்லை. மாணவியை நான் ஒருதலையாக தீவிரமாக காதலித்தேன். எனது நெஞ்சில் ஷாலினி பெயரை பச்சையும் குத்தினேன். ஆனால் நான் படிக்க வேண்டும், உயர்கல்விக்கு செல்ல வேண்டும், எனவே என்னை பின்தொடராதே என்று ஷாலினி கூறினாள். இதற்கு மேலும் என்னை பின்தொடர்ந்து வந்து தொல்லை கொடுத்தால் என் பெற்றோர் மற்றும் உறவினர்களிடம் சொல்லி போலீசில் புகார் செய்வேன் என்று எச்சரித்தாள். இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவேதான் ஷாலினியை கொலை செய்தேன் என்று கொடூரன் முனியராஜ் வாக்குமூலம் அளித்தார். கொடூரனை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். மூன்றாம் தேதி வரை கோர்ட் காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். பலத்த பாதுகாப்புடன் அவன் ராமநாதபுரம் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டான். மாணவியை கொடூரமான முறையில் முனியராஜ் கொலை செய்ததை இன்னொரு மாணவி நேரில் பார்த்தார். அவர்தான் இந்த சம்பவத்தில் முக்கிய சாட்சியாக இருக்கிறார். அவரை முனியராஜ் உறவினர்கள் மிரட்டக்கூடும் வாய்ப்பிருப்பதால் மாணவிக்கு போலீசார் உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். கொடூரன் முனியராஜுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று உறவினர்களும் கட்சி பிரமுகர்களும் வலியுறுத்தினர்.